டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கரெக்டாக படிச்சுட்டு இருக்கீங்களா? Sub Inspector Police examination, P C examination கூடிய விரைவில் வரப்போகுது. அதுக்கான ஒரு அப்டேட் வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் சேனல் மூலமாக டே ஷீட் பிளான் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். அந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பிளானை எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா, டெய்லியும் ஒரு குறிப்பிட்ட பொதுஅறிவு வந்து சேனலில் வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். அது ஒரு நோட்டு போட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதுல இருந்து ஒரு மினிமம் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஷின்ஸ், இருபத்தி அஞ்சு கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதின நோட்ஸ்ல இருந்து டெஸ்ட் எழுதுற மாதிரி கொடுத்துட்ருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதை ஃப்ரீயாகவே அக்சஸ் பண்ணிக்க முடியும். இது ரெகுலராக செய்யுங்க, எக்ஸாம் வரைக்கும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாமாக இருந்தாலும் எஸ்ஐ எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இந்த மந்த் நடக்க போகுது. ஸோ அனைவருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? என்ன அப்படின்னா, முக்கியமான திட்டங்கள் வந்து நிறைய இருக்கு. நம்மளோட சயின்ஸ் புக் எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா எக்ஸாமுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்கக்கூடிய சில வினாக்கள் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு பத்து பாயிண்ட் நான் வந்து இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அந்த பத்து பாயிண்ட்ல இருந்து கண்டிப்பா ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது தேர்வுல கண்டிப்பா கேட்பாங்க. என்ன அப்படின்னா, தேசிய குடும்ப நல திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது ஒரு கொஸ்டின் இருக்கு. தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. தேசிய காசநோய் தடுப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம புலிகள் பாதுகாப்பு திட்டம், யானைகள் பாதுகாப்பு திட்டம், முதலைகள் பாதுகாப்பு திட்டம், கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம், இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம், விண்வெளிக்கு நாசா அனுப்பிய முதல் திட்டம், நிலவில் முதலில் காலடி எடுத்து வைக்க காரணமான விண்வெளி திட்டம், இந்த மாதிரி முக்கிய திட்டங்கள் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொன்றா இயர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு நோட்டு பக்கத்தில் வச்சுட்டீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்து சரியா பாயிண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தேசிய குடும்ப நல திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. தேசிய குடும்ப நலத்திட்டம் இந்தியாவில் நைன்டீன் பிப்டி டூல கொண்டு வரப்பட்டது. இது ஒரு பாயிண்ட். தேசிய மலேரியா ஒழிப்பு திட்டம் இது எப்பொழுது கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்படுகிறது. தேசிய காசநோய் தடுப்பு திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது.
புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு வரப்பட்டது. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாம முதல் செயற்கைக்கோள், அதாவது நாசா வந்து நிலவை ஆராய்வதற்காக செலுத்தப்பட்ட முதல் திட்டம் என்ன அப்படின்னா அப்போலோ எயிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இது விண்வெளியில செலுத்தப்பட்டது. இதுதான் நாசாவுடைய முதல் ப்ராஜெக்ட், அதாவது நிலவை நிலவை பற்றி ஆராய்வதற்காக. அதன் பிறகு அப்போலோ லெவன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமா தான் நிலவுல நாசா சக்சஸ்ஃபுல்லா நிலவுல காலடி நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து வச்சார். அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை இருபதாம் தேதி தான் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இது எல்லாமே. அதே போல அதிதீவிர கால்நடை மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை நம்ம இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து காலகட்டங்கள்ல. அதே மாதிரி வெண்மை புரட்சி திட்டம், அதாவது வெண்மை புரட்சி திட்டம் அப்படிங்கிறது எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்ப நான் சொன்ன திட்டங்கள் அனைத்தையும் ஒரு நோட்ல ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இதுல இருந்து ஒரு வினா கண்டிப்பா வரும். நீங்க எக்ஸாம்ல நல்லபடியா எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. All the best, good luck.